ஏங்க Sanju samson-க்கு இப்படி அநியாயம் பண்றீங்க அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏங்க இப்படி ருத்ராஜ் கெய்க்வாடை கழட்டி விட்டுட்டே இருக்கிறீங்க, சுப்மன் கில் தான் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு இன்னொரு பக்கம் கேள்வி கேட்டிருந்தாங்க. டேய் நீங்க ரெண்டு பேரும் ஏன்டா எங்ககிட்ட சண்டை போடுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கோங்க அப்படின்னு பிசிசிஐ சொல்லிச்சு. புரியல, நாங்கள் எதுக்கு எங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கணும்? ஓஹோ புரியலையா, இந்த இரு வரேன் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ எடுத்து கொடுத்துருக்கு. இந்தாங்க உங்களுக்கான ஸ்பெஷல் டிஷ் அப்படின்னு. என்னடா இது எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அப்படின்னு அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ என்னத்தை சாப்பிட்டாங்கன்னு தெரியலையா, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்களே அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் புரியல, புரிய வைக்கிறேன். ருத்ராஜ் கெய்க்வாடுடைய ரசிகர்களும் Sanju samson-உடைய ரசிகர்களுக்கும் நடுவில் டிசும் டிசுமை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு சரியான பிளானை போட்டு ஸ்கெட்சை சரியாக பண்ணிக்கிறாங்க நம்முடைய பிசிசிஐ. ஓப்பனர் ஸ்லாட்டுக்கு ருத்ராஜுக்கு இடம் கொடுக்கலையா நான் கேட்டேன், இரு அந்த இடத்த சாம்சனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு இப்போ சாம்சங் ஃபேன்ஸை ஹாப்பியாக்கி ருத்ராஜ் ஃபேன்ஸை காண்டாக்கி விட்டானுங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே நியாயம் கிடைக்குதுன்னு பார்த்தா ஒருத்தனுக்கு மட்டும் நியாயம் கிடைக்கிது, இன்னொருத்தனுக்கு அநியாயம் மட்டுமே கிடைக்கிது. என்னது இது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி ஒரு நம்ம boys and girls hi from Bala. Sanju samson-ஐ middle ஆர்டரில் போடுங்க ஐயா அப்படின்னு சொன்னப்ப இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டு இரு இரு டைம் வரட்டும் அப்படின்னாங்க. இரு இரு டைம் வரட்டுமா, சரி ரைட்டு வரும், அது வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தாங்க. ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. என்னடா இது, சுப்மன் கில் தான் உங்களுக்கு வேணுமா, இவர் தான் வேணுமா, அவர் தான் வேணுமா, ருத்ராஜ் கெய்க்வாட்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷனா தெரியலையா அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கான வாய்ப்பை எடுத்து Sanju samson-க்கு ஓப்பனராக ஆக்கி விட்டாங்க. இந்த சீசனுடைய இந்த சீரீஸோட ஆரம்பத்திலேயே ஸ்குவாடில் அபிஷேக் சர்மான்ற ஒரே ஒரு ஓப்பனர் இருக்கிறாரு. அந்த ஒரே ஒரு கோவாலுங்கிறவன் மட்டும் பெயிண்ட் அடித்தா பத்தாது, இவ்வளோ பெரிய அரண்மனையை பெயிண்ட் அடிக்க ரெண்டு ஓப்பனர் வேணுமேன்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு பதிலாகத்தான் அதில் நம்ம கெஸ் பண்ண மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேரில் முதல் ஆப்ஷனாக நினச்சிருந்த Sanju samson-ஐ இந்த சீரீஸோட முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஓப்பனராக விளாட விட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா இதுல நமக்கு புரிய வருது பிசிசியுடைய மிக முக்கியமான ஒரு முடிவு. ஏன் Sanju samson மேலே வந்திருக்காரு, ஏன் வந்துட்டு ruturaj gaikwad மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு ஓப்பனர் ஸ்லாட்டுக்கு எடுக்கலை அப்படின்னா, இவங்களுடைய பிளான் ஸ்லோவாக விளாடக்கூடிய இல்லை வந்து ஒரு one thirty five one forty strike ரேட்டில் விளாடக்கூடியவங்க, anything under one forty five அப்படின்னா நீங்களாம் எனக்கு ஓப்பனர் மட்டும்தான், டாப் த்ரீ கூட கிடையாது, ஒன் டூ தான் அதிகபட்சம் யாராவது ஒருத்தங்களுக்கு. மற்றபடி எங்களுக்கு எல்லாம் one sixty one seventy one eighty அடிக்கக்கூடிய டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட் அடிக்கக்கூடிய ஹிட்டர்ஸ் மட்டும் தான் எங்களுக்கு மிடில் ஆர்டரில் வேணும். Number three four five six seven எல்லாமே எங்களுக்கு ஹிட்டர்ஸ் தான் வேணுங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. ரிங்கு சிங் வேணும், ரியான் பராக் வேணும், எங்களுக்கு வந்துட்டு அடி அடின்னு அடிச்சு பொழக்கிற ஆட்கள் தான் ஹார்திக் பாண்டியா, suryakumar yadav, நிதிஷ்குமார் ரெட்டி அப்படின்னு சொல்லி இவங்க எடுத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா சிவம் டூபே எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு டீமுடைய அந்த ஃபோர் ஃபைவ்ல விளையாடிக்கிட்டு இருந்த ஹிட்டர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஸ்குவாடில் போட்டுக்கிறாங்க. ஆனால் ஓப்பனர் பார்த்தீங்கன்னா Sanju samson-ஐ வேணால் ஓப்பனராக வச்சுருக்கேன். Sanju samson இடம் இல்லைன்னு சொன்னீங்க, உங்களுக்கு ஓப்பனரில் நான் ஒரு இடம் வச்சிருக்கிறேன், அந்த இடத்த எடுத்துக்கோங்க. எங்களுக்கு வந்துட்டு Sanju samson மாதிரி ஆளெல்லாம் மிடில் ஆர்டரில் போடுறதுல விருப்பம் கிடையாது. எங்களுக்கு வந்துட்டு எல்லா மேட்சும் அடி அடின்னு அடிக்கிற மாதிரி வேணும். உங்களுக்கு வந்துட்டு Sanju samson எப்போயாவது அடிப்பார், அப்புறம் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஆடுவார். எங்களுக்கு ரொட்டேஷனே வேணாங்க, நோ ரொட்டேஷன், ஸ்ட்ரைட்டாக போயினே இருக்கணும் அப்படிங்கிறதா இப்போ பிசிசிஐ எதிர்பார்க்குறாங்கன்றது Sanju samson ஐ மேலே தூக்கி போட்டதில் நமக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, சரி ரைட்டு ஓகே, உங்களுக்கு வந்துட்டு சிவம் டூபே, ருத்ராஜ் இது வச்சு ரிங்கு சிங்கு, அப்புறம் வந்துட்டு இவர் ஹார்திக் பாண்டியா, suryakumar yadav, நிதிஷ்குமார் ரெட்டி, இவங்க தான் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவனில் வேணும் அப்படின்னா கெய்க்வாடை எப்போங்க வைப்பீங்க அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. இப்போத்துக்கு நாங்கள் Sanju samson உக்கு இடம் வேணுமா, ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு இடம் வேணுமான்னா Sanju samson ரசிகர்கள் தான் ரொம்ப நாளாக போட்டி போட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ருத்ராஜ் கெய்க்வாடோட ஸ்லாட்டை நாங்கள் இப்போத்துக்கு Sanju samson கொடுத்துட்டோம். அவர் நல்லா விளாடலன்னா வத்தி விட்டுருவோம் வழக்கம் போல், அவர் எப்படியாவது ஏதாவது ஒரு காரணம்னு சொல்லி அப்புறமா ruturaj gaikwad உள்ளே வந்து பாருன்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. பட் அபிஷேக் சர்மா அவர் இடத்த பிடிச்சி வச்சிட்டாப்ல. ஸோ அதுலேயும் உங்களுக்கு ஓப்பனர் ஸ்லாட்டில் அபிஷேக் சர்மாவும் பாருங்கள் ஹிட்டர் தான், அடி அடின்னு அடிச்சு முப்பது பால்ல அறுபத்தஞ்சு எழுபது அடிக்கிற ஒரு ஆளை தான் வந்து இப்போ அதில் போட்டு விட்டுருக்காங்க. ஸோ அதனால் ஹிட்டர்ஸ்க்கு மட்டுமே இடம் கிடைக்கும். நூற்றி நாற்பத்தி ஐந்துக்கு கீழே உங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் இருக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இடம் கிடைப்பதே புக் கடினம் அப்படிங்கிறதான் இப்போ பிசிசிஐ சொல்லாமல் சொல்லியிருக்கு. புரிஞ்சவனுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் சீக்கிரமாக அடுத்தடுத்த ஐபிஎல்ல ஸ்ட்ரைக் ரேட்டை ஏற்றி எப்படியாவது தாங்கன்னா காப்பாற்றிக்க முடியும். என்ன பண்ணுறது, துரதிருஷ்டவசமாக ருத்ராஜ் கெய்க்வாட இடத்த கை வைக்கிறதா ஆயிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து நான் உங்களுக்கு பார்க்குறேன். ஓகே, பாய்.